ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எல்லா உண்மையும் வெட்ட வெளிச்சமாயிருது. அப்படியே சுந்தரி என்ன பண்ணுது, நடுங்கி போய் நிற்கிது. ஐயோ மாட்டிட்டோமே அப்படின்னுட்டு அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நீங்களாம் ஒரு பெத்த தாய் மாதிரி தான் உங்களை நினச்சேன், ஏன் சித்தி இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. குட்டி பாஸ் அப்பா என்ன பண்ணுறாரு, சி நீலாம் என் பொண்டாட்டியா, சி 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 உன்னை மனுஷனு கூட மதிக்க கூட கூடாதுடி, இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்க, ஏன்டி இப்படி பண்ண, சொல்லுடி சொல்லு அப்படின்னு சொல்லி ஆணவமாக கேட்குறாங்க, அதட்டி கேட்குறாங்க, அடிச்சு கேட்குறாரு. உடனே சுந்தரி வந்துட்டு, ஆமாம் எங்கள் அக்கா செத்து போனால எங்கள் அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டு உங்கள் அண்ணன் வேணான்னு விட்டுட்டார்ல, அதனால தான் நான் பழி வாங்க வந்தேன் அப்படின்னு சொன்ன கையோட பார்க்குறாங்க பாட்டி. அடி பாவி, இதை நீ அன்னைக்கே என்கிட்ட கேட்டிருக்கலாமேடி, என்னடி நினச்சிட்டு இருக்க? நாங்கள் ஒன்றும் உங்கள் அக்காவை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலடி, உன் அக்கா யாரையோ நம்பி ஏமாந்து மோசம் போயிட்டாலாம், அதை உங்கள் அப்பா தான் நீங்கள் வராதிங்க, அவள் ஏமாந்தவனை தான் கட்டிக்குவேன்னு சொல்கிறா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தயவு செஞ்சு வர வேணாம், அதே சமயம் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாருடி. அதனால தாண்டி இது வரைக்கும் நாங்கள் வெளியில் யார்ட்டையுமே சொல்லலை. அப்படி இருந்தோம் பாவம் நீ உங்கள் அக்கா இறந்துட்டாளே, ஏன்னா உங்கள் அக்கா விரும்பினானே அவன் ஏமாத்திட்டு ஓடி போயிட்டானா, கை விட்டுட்டானா, அந்த சோகத்தில் தாண்டி உன் அக்கா தற்கொலை பண்ணிக்கிட்டா. ஆனால் நீ இப்படி பண்ணிக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லடி. ஆனாலும் நாங்கள் அதையும் நாங்கள் யோசிச்சு பார்த்தோண்டி, அந்த குடும்பம் அந்த பொண்ணை இழந்திருக்கு, அந்த சின்ன பொண்ணு இருக்குது, அவளுக்காவது வாழ்க்கை கொடுப்போம்னு தாண்டி என் சின்ன பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணேன். இப்படி நாங்கள் நல்லதாண்டே நினச்சோம். ஆனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, வசுவை வந்து என் பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டான், லவ் பண்ணிட்டான், அதனால தான் உன் அக்கா விட்டுட்டான்னு நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்களா. ஆமாம் அத்தை, நான் அப்படித்தான் அத்தை தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு காலில் விழுக அடைச்சி, இவ்வளோ ஒரு வன்மம், அதுவும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் கேள்விப்பட்டிருக்கோம், இத்தனை வருஷமாடி குடி கொண்டு இருந்திருக்கு உனக்கு உன் மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. இனிமே மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க சுந்தரிய. அடுத்து பார்த்தா இங்கே பயங்கரமாக முரளியை பிடிச்சி கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்படியே ஏன் அபி, ஏன் ராகவ், நான் தான் முக்கியம்னு இப்படி இருந்திருக்கீங்களே அப்படின்னு அஞ்சலி அழுகுறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா, ஓகே ஓகே, இனிமேல் நான் சும்மா இருக்கிறதுல அர்த்தம் இல்லை, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். ஆமாம் நான் அபியை லவ் பண்ணேன், அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி தான் பண்ணேன், இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சிடுறாங்க. துணிஞ்சவனுக்கு அப்படி சொல்லுவாங்கல்ல பஞ்சமெத்தைன்னு, அந்த மாதிரி தாங்க. அப்படி பார்க்குறாங்களா, அதுக்குள்ளே கால் பண்ணிடுறாங்க, போலீஸ் வந்துடுது. ஏண்டா எவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தால் இந்த மாதிரி நீ நடிச்சிட்டு இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கிற, ராகவ் இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சாங்க இல்லையா, அதனால நான் உன்னை கைது பண்ணுறேன் வரையில டக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவர் துப்பாக்கி வச்சிருப்பார்ல, அதை புட்டிக்கிட்டு கரெக்டாக நம்ம ராகவ் இதில் வச்சிடுறாங்க. ஏய் யாராவது கிட்ட வந்தீங்க அவ்வளோதான், ஷூட் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு கத்த எல்லாரும் அப்படியே கையை தூக்கிட்டு மேலே நிற்கிறாங்க. முரளி என்ன பண்ணுறாரு அதுக்கப்புறம், அபி உன்னை எனக்கு என்ன உனக்கு பிடிக்கவே இல்லை அபி, நான் உன் மேலே எவ்வளோ உயிராக இருந்தேன் தெரியுமா அபி, ப்ளீஸ் அபி என்னை நம்பு அபி, நான் உன்னை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன் அபி, ப்ளீஸ் அபி அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. உடனே அபி அழுகுறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை விரும்ப எப்படி நான் விரும்புவேன், நான் யாரையுமே விரும்பலை, யாரையுமே நான் லவ் பண்ணலை, அதுக்கான வேலையும் எனக்கு இல்லை, நான் என்னோட தொழிலை மட்டும் நான் முன்னுக்கு வரணும், எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றணும், வச்சு பார்க்கணும், இதுதான் என்னோட ஆசை லட்சியமாக இருந்துச்சு, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற நான் உன்னை எப்படி நான் விரும்ப முடியும், என் ராகவ விட்டுரு ப்ளீஸ், இப்போ தான் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் அவரை விரும்பினேன், உயிருக்கு உயிராக நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன், அவருக்கு ஏதாவது ஒன்றுனா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அவரை விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுகிறாங்க அபி.
மயங்கி விழுகையில் இங்கே அப்படியே முரளிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ நம்மளை அவ ஏற்றுக்கவே இல்லையாண்டு அப்படியே குழந்த மாதிரி அவரோட முக ஃபேஸ் அப்படியே தெரியுதுங்க. நல்லா அப்படியே ஒரு மாதிரியாக வாடி போகிறாரு. அப்படியே துப்பாக்கி கீழே போட்டுறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இங்கே அப்படி எல்லாருமே லூஸ் ஆயிடுறாங்க. லூசுனா கொஞ்சம் இதாக ஃப்ரீ ஆயிடுறாங்க. அபி கீழே விழுந்தோன்னே எல்லாரும் அபிக்கிட்ட ஓடி வர்றாங்க. முரளி சும்மா தாங்க நிற்கிறாங்க. முரளியை கைது பண்ண கையை பிடிக்கிறாங்க. விடுங்க நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு முரளி. எல்லாரும் அபியை பிடிச்சி தூக்குறாங்க, தாங்குறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல அப்படியே மயங்கின நிலையில இருக்காங்களா. என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு டக்குன்னு ராகவ் துடிக்கிறாரு. டேய் ஆகாஷ் வண்டி எடு வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில அள்ளி தூக்கி போடுறாங்க அபியை. எல்லாருமே அப்படி போறாங்க. முரளி போலீஸ் பார்க்குறாங்க. ஏய் எங்கே போக பார்க்குற? ஐயோ நான் எங்கேயும் போகலங்க, ப்ளீஸுங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்புறமா பார்த்தா போலீஸ் வண்டியில நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன கையோட அப்படியே அலறி அடிச்சுட்டு வேகமாக ராகவே அபியை தூக்கிட்டு ஓடுறாருங்க. உள்ளுக்குள்ள போய் டாக்டர் டாக்டருங்கிறாங்க. இங்கே அபி நல்லா மயங்கி போயிருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு பார்த்தா அஞ்சலிலேருந்து எல்லா ஃபங்க்ஷனும் அப்படியே நிப்பாட்டிட்டு எல்லாரும் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே செக்அப் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாம் இருங்க இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க, இருங்க செக்அப் பண்ணிட்டு கூப்பிடுவோம், போங்க போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் செக்கப்லாம் நடந்துட்டு இருக்கு. ராகவ் இங்கிட்டு அங்கிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி இப்படியே நடமாடிக்கிட்டே திர்றாரு. ஆகாஷ் வந்துட்டு ராகவ் எதுவும் நினைக்காத, ஃபீல் பண்ணாத, பேசாம இரு அப்படிங்கல அப்படியே வேகமாக வந்து முரளியை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இங்கே பார் எல்லாம் உன்னால தான், என் அபிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படிங்கல, நீ ராகவ் ப்ளீஸ் ப்ளீஸ் அபிக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு மட்டும் என்ன, நானும் அப்படியே இனிமேல் இந்த நானும் கீணுங்கிற வேலையை வச்சுக்காத, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லை நான் திருந்திட்டேன், நான் மாறிட்டேன், என்னை விட்டுருங்க, அபிக்கு என் மனசுல என்னை பற்றின நினப்பு கொஞ்சமாவது அவள் வச்சிருப்பான்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் கூட அவள் மனசுல எனக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நான் மனசை மாற்றிக்கிறது தானே சரி கரெக்டு, அதுவும் இல்லாமல் முடிய போகிற நேரத்தில் கூட நான் மனசு மாறலைன்னா நான் நல்லவனே இல்லைங்க, மனுஷனாக பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கலைங்க, நடிக்கிறாருன்னு அவங்க நினைக்கிறாங்க இவர் பேசுகிறத. டே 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 நடிக்காதடா அடங்குடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரி வந்துட்டு அபி நானும் திருந்திட்டேம்மா, நான் தப்பாக நினைக்காதம்மா, நீ கண்ணு முழிக்கணும் கடவுளே அப்படின்னு வாசல்ல இருந்து எல்லாரும் புலம்புறாங்க. சுந்தரியும் உண்மையிலே மனசு மாறிடுது. ஏன்னா அவங்க வந்து பகை வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருது இல்லையா, பாட்டி சொல்லிடுது இல்லையா, உண்மையிலே இவங்க மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால சுந்தரியும் மனசு மாறிடுறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, என் தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகக்கூடாது முருகா, நான் உனக்கு வேல் குத்துறேன் அப்படிங்கிறாங்களா. ஆ அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. என்னது அப்படிங்கல, ஆமாம் உள்ளுக்கு இருக்குது என் தங்கச்சிமா தானே, என் தங்கச்சிமா நல்லா இருக்கணும், என் தங்கச்சிமாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஆண்டாளு நல்ல நடிகன்டா நீ, உலக மகா நடிகன் அப்படின்னு பக்கத்துலேயே வந்து மைண்ட் வாய்ஸ்லாம் இல்லைங்க, நேரடியாக சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, என் தங்கச்சிமா உள்ள இருக்குது, அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி ஓவரா, எதுவும் பாரத ரத்னா விருது எதுவும் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆண்டாளத்தை வந்து கேட்குது. குசும்புதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரு. டே டே முரளி நீ மனசு மாறிட்ட, இனிமேலாம் மைண்ட் வாய்ஸ்ல யாரையும் திட்டக்கூடாது அப்படின்ட்டு அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நான் உண்மையிலே திருந்துட்டேம்மா அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படியே அம்மா அம்மம்மாலாம் சொல்லலை, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சீ நீ என் மூஞ்சில முழிக்காதடா, நான் தான் தாலியை கழட்டி வீசிட்டேனே உன் மூஞ்சில, அப்புறம் என்ன, அதுதான் மனசு கஷ்டமா இருக்கு, எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையா போயிருவேன், ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நீங்க கத்துறதை நிப்பாட்டுங்க, முத என் அபிக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் செம்ம கோவத்தை நிற்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நர்ஸ் வராங்க. அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, வாங்க அப்படிங்கிறாங்க. ஓட போகிறாங்க.
எல்லாரும் போகாதீங்க, ஒரு ஆள் மட்டும் போங்க அப்படிங்கிறாங்க. ஒரு ஆளா அப்படின்னு ராகவ், நீ போப்பா அப்படிங்கிறாங்க பாட்டி. என்னங்க ஒரு ஆளுக்கு இம்புடு கும்பலாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு, எங்கள் ஃபங்க்ஷன்லேயே ஆணி வேறு அவ தான், அதனால தான் நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம், அவள் மயங்கி விழுந்தோன்னு அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம்? எல்லாம் நல்ல செய்தி தான், போங்க போங்க அப்படிங்கிறாங்க. நல்ல செய்தியா, என்ன ஆச்சு அப்படிங்கிற எல்லாம் போகிறாங்க. ராகவ் தான் ஃபர்ஸ்ட் போகிறாரு. டாக்டர் அம்மா பார்க்குறாங்க. சூப்பர் வாழ்த்துக்கள் அப்படின்னு கை கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க? அட உங்க பொண்டாட்டி கன்சீவ் ஆயிருக்காங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சந்தோஷம் தாங்கல ராகவுக்கு. அபி என்ன பண்றாங்க, அப்படியே வெக்கப்படுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் வெக்கப்படுற அப்படிங்கிறாங்க. இல்லை இது வந்து எப்படி நடந்துச்சு ஒன்றும் புரியலை அதான் அப்படிங்கல. எனக்கு தான் புரியலை, ஆனால் நான் கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன். என்ன என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு நாள் அங்கே ஆண்டாளம்மா வீட்டுக்கு போனோம் இல்லையா? ஆமாம். அங்கே ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆமாம். அப்போ ஒன்றுமே செய்யலையே, நம்ம தான் தூங்கிட்டோமே அப்படின்னு அபி சொல்ல, ஏய் தூங்குனது வேணா நீயா இருக்கலாம். அப்புறம் இல்லை நானும் தான் தூங்கிட்டேன், இருந்தாலும் அவங்க பாலில் ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்க, எனக்கே தெரியாமல் நான் காலையில் கண்ணு முழிச்சு பார்த்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஏற்கு மாறாக படுத்து கிடந்தோம், அப்போவே தெரிஞ்சிருச்சு நம்ம ஒன்று சேர்ந்துட்டோம்னு. ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன் அபி, சாரி அபி அப்படிங்கிறாங்க. அட பாவி மனுஷா அப்படின்னு போட்டு அடி அடி அடிக்கிறாரு. இதெல்லாம் பண்ணிவிட்டு கல்லூலி மங்க மாதிரி கமுக்கமாக இருந்தியாடா, அதான் எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருந்துச்சா, அட பாவி, நானும் என்னடா இந்த மாதம் நான் தலை குளிக்கலையே நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. ஏய் சாரிடா செல்லம், அப்போ அதனால தான் என்னை நீ லவ் பண்ணீங்களா? சே சே அப்படிலாம் நினைக்காத, என்ன அபி இந்த ராகவ் மட்டமாக நினைக்கிற அப்படிங்கல. நான் எவ்வளோ தூக்கி வாரி போட்டுச்சு தெரியுமா கர்ப்பமாக இருக்கேன்னொன்னு. ஏன் ஏன் அப்படிங்கல. நான் உங்களை நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒன்றும் நடக்கலை, ஆனால் நான் மாசமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க டாக்டர், எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு வார்த்தை என்ன சொல்லலையே, போடா போடான்னு அடிக்கிறாங்க. அடின்னு அடிச்சிட்டு இருக்கல எல்லாரும் உள்ளுக்குள்ள வராங்க. வந்தோன்னே என்னம்மா ஏன் அடிக்கிற அப்படின்னு அஞ்சலிலேருந்து பாட்டிலேருந்து எல்லாரும் வராங்க. அனு ஓடி வந்து ஏய் ஏண்டி அவரை அடிக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அனு அவள் அடிக்கட்டும், அடிக்கிறதான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. என்னங்க ராகவ் சொல்கிறீங்க? ஆமாம் நான் ஒரு சின்ன விஷயத்த மறைச்சிட்டேன். என்ன என்ன அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அவள் கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அப்படியா அப்படின்னு சந்தோஷப்பட முரளிக்கு தூக்கி வாரி போடுது. ஆஹா முரளி நீ வந்து மாறிட்ட, அதனால நீ தூக்கிலாம் வாரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிமா வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்களா. அபி முழிக்கிறாங்க. என்ன உலக அதிசயத்தில் 8வது அதிசயம் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு கெட்டவன் திருந்தவே கூடாதாங்க, போங்கங்க அப்படிங்கிறாங்க. தங்கச்சிமா தங்கச்சிமா சாரிம்மா அப்படிங்கிறாங்க. அண்ணா சரிங்க அண்ணா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் மருமக நல்லா இருக்கா, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், அவள் மருமக எனக்கு மயன் வரப்போகிற அஞ்சலி வயிற்றுல இருக்குது மயன்தான், உங்கள் பிள்ளையத்தான் தங்கச்சி பிள்ளையத்தான் நான் எடுப்பேன் அப்படின்னு முரளி ஓவர் நல்லவனாயிடுறான். என்னங்க ஓவர் நைட்டில் ஒசாமா பில்லன் ஆயிட்டுன்னு நினைக்கிறீங்களா? நான் நல்லவனா மாறிட்டேன் அவ்வளோதான். சுந்தரியத்தை நீங்களும் மாறிட்டீங்க தானே, நானும் மாறிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும் அப்படி குட்டி பாஸ் கேட்குறாரு, நீங்கள் எதுக்கு என் அண்ணாவை அடிச்சிங்க? ஐயோ விட மாட்டேங்கிறானே ராகவ் இருந்துட்டு, டேய் நீ தம்பியா இல்லை என்னடா, ஏன் அண்ணா என்னாச்சு அப்படிங்கல. அபியே மறந்தாலும் விட மாட்டேங்கிறானே அப்படிங்கிறாங்க. சரி எதுக்கு அடிச்சிங்க, எனக்கு தெரிஞ்ச ஆகணும் அப்படிங்கிறாங்க. டேய் அது வேற விஷயம்டா அப்படிங்கல. சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. காதுக்குள்ள போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் அவளையே தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம்டா, அவளுக்கே தெரியாது, அதனால டவுட்டில் பயந்து போயிருந்தா, அதனால தான்டா கர்ப்பத்தை நானே சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம், அதுவும் நம்ம மாமியார் வீட்டில் தான்டா ஒன்று சேர்ந்தோம், அதை சொன்னேன், அதுக்கு தாண்டா என்னை அடிக்கிறா, ஏன்டா சொல்லலைன்னு. அடப்பாவி அண்ணா உன்னை நானுமே அடிக்கிறேன் அப்படின்னு அடிக்கிறாங்க. ஐயோ எதுக்கு அடிக்கிறீங்க ராகவ அப்படின்னு அனு கேட்குறாங்க. உடனே அணுக்கிட்ட காதுல போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி. அட பாவிகளா, என்ன இப்படி இந்த மாதிரி நடந்திருக்கீங்க? அனு உடனே ஓடி வந்து ராகவ இப்படிலாம் நீங்கள் பண்ணலாமான்னு அடிக்கிறாங்க. ஏ என்னாச்சு அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அஞ்சலி கிட்ட அனு காதில் சொல்ல, ஏன்டா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு அடிக்க, அப்புறமா என்ன ஆச்சுன்னு பாட்டி கேட்க, பாட்டிக்கிட்ட இப்படி ஒவ்வொருத்தவங்களா காதில் சொல்கிறாங்க. ஐயோ என் புருஷனை போட்டு அடிக்காதீங்க விடுங்க அப்படின்னு அபியே சொல்லிடுறாங்க. புரியுதா, நீ ஏன் இப்படி சொல்லணுங்கிறக்காக நாங்கள் ஆளாளுக்கு அடித்தோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும், என்ன நடந்துச்சு என்ன சொல்லிக்கிறீங்க என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. தங்கச்சிமா என்னம்மா நடந்துச்சு? உடனே அபி சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் கவலையே படாதீங்க அண்ணா, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எதுவும் நடக்க போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஓ எனக்கே கிருஷ்ண உபதேசம், பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. எப்படியோ நீங்கள் திருந்திட்டீங்களே அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. இருந்தாலும் நான் மனசு மாறினாலும் நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு முரளியே மனசார உண்மையாக திருந்திடுறாரு. அப்புறமா இங்கே வர்றாங்க போலீஸு, கைது பண்ணிடுறாங்க. எத்தனையோ நாள் நான் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துடுறேன் அம்மம்மா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போதைக்கு திரும்பிக்கிறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா விடுக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா விடுக்கான்னா, அவர் தான் மனசு திருந்திட்டார்ல, அவர் மிருகமாக இருக்கையில அவர் கூட வாழ்ந்த இப்போதான் திருந்திட்டார்ல அப்படிங்கல. ராகோ என் தப்பாக நினச்சி உங்களை நான் என்னெல்லாம் பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு முரளி எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு ஜெயிலுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரி, நானும் தான் முழுசாக திருந்திட்டேன், அதனால இன்ஸ்பெக்டர் என்னையும் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து கிளம்புறாங்க. அப்பாடா இப்போதான் என் பொண்டாட்டிக்கு முழுசாக திருந்திட்டா புத்தி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் அத்தை உண்மை சொன்னோன்னே நான் மனசு மாறிட்டேன் அப்படின்ட்டு அபிமா, நீ உன் வயிற்றுல இருக்க குழந்தைய நல்லபடியாக உருவாக்கி வளர்த்துறணும் சரியா, என் பேரனோ பேத்தியோ அது பிறக்கிறதுக்குள்ள நான் வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அஞ்சலி, நீ இப்போ உனக்கு குழந்தை பிறந்தா தான் என்னால் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நான் பார்க்குறதுக்கு நான் வருவேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா அணுவை பார்த்து ரொம்ப மன்னிச்சுக்கமா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. நீனும் வயிற்ற சீக்கிரமாக ஒரு வாரிசு உருவாக்கணும், நான் பார்க்கணும் அப்படிங்கல. சரிங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் மட்டும் அப்படி திரும்பிக்கிறாரு. ஆகாஷ் என்னை மன்னிச்சிருடா, நான் தான் மனசு மாறிட்டேல அப்படிங்கல. அபி போயிட்டு குட்டி பாஸ் மன்னிங்க பாவம் இல்லையா அம்மா தானே அப்படிங்கல. சரிம்மா நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.